Sha'Carri Richardson has won the world title.
Paris Olympic போட்டிகள் நேத்தோட முடிவுக்கு வந்திருக்கு. வழக்கம் போல USA 126 மெடல்களோட ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. 40 கோல்டு, 44 சில்வர், 42 பிரான்ஸ்னு சொல்லிட்டு பட்டையை கிளப்பியிருக்காங்க. இரண்டாவது இடத்தை 91 மெடல்களோட சைனா பெற்றிருக்கு. இதெல்லா விஷயங்களையும் தாண்டி இந்தியா எத்தனை மெடல் பெற்றிருக்குன்னு தெரியுமா? இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குன்னு தெரியுமா? எத்தனை பேர் ஒலிம்பிக்ல பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு தெரியுமா? சொல்ல போனா ஒலிம்பிக் கேம்ல பாதி கேம் இந்தியா பார்ட்டிசிபேட்டே பண்ணல அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இந்தியாவோட மக்கள் தொகை சுமார் 144 கோடின்னு சொல்றாங்க. அவ்வளோ பேர் இருந்தும் ஒலிம்பிக்ல ஒரு மெடல் அடிக்கிறதுக்கு நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கோம். ஒலிம்பிக்ஸ்னாலே இந்தியா திணறுதே, அதுக்கு காரணம் என்ன? வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவா இருந்தா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Paris Olympic போட்டிகள் 2024 கிட்டத்தட்ட 206 கண்ட்ரிகள் பார்த்தீங்கன்னா இந்த ஒலிம்பிக் போட்டியில பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. மொத்தமா பார்ட்டிசிபேட் பண்ணவங்களோட எண்ணிக்கை 10,714. இந்தியாவோட மக்கள் தொகை சுமார் 144 கோடின்னு சொல்றாங்க. இருந்தாலும் இந்தியாவிலிருந்து போனவங்களோட எண்ணிக்கை மட்டுமே பார்த்தீங்கன்னா வெறும் 117 பேருங்க. என்னடா 117 பேர் போயிருக்காங்க, இது பத்தாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டிங்கன்னா நீங்கள் சீரியஸ்லி ஷாக் ஆயிருவீங்க. ஒலிம்பிக்ல மொத்தமாக எத்தனை கேம்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மொத்தம் 32ங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிரேக் டான்ஸையும் இந்த வருஷம் புதுசாக சேர்த்திருக்காங்க ஒலிம்பிக்ல. ஒவ்வொரு கேம்ஸ்லையும் சப் டிவிஷன்ஸ் வேறு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 329 கேம்ஸ் மொத்தமாகவே ஒலிம்பிக்ல இருக்கு. ஆனால் இந்தியாவிலேருந்து போனது பார்த்தீங்கன்னா வெறும் 117 பேருங்க. இப்போ நீங்கள் பிக்சர்ஸ்ல எல்லாம் பார்த்துட்டு இருக்குது இந்த ஒலிம்பிக்ல இருக்கிற கேம்ஸுங்க. கிட்டத்தட்ட 32 கேம்ல இந்தியா பார்ட்டிசிபேட் பண்ணது வெறும் 16 கேமுங்க. மிச்சம் இருக்கிற 16 கேம்ல இந்தியா பார்ட்டிசிபேட்டே பண்ணல அப்படிங்கிற ஒரு வருத்தமான விஷயமும் இருக்கு. அமெரிக்காவில் மொத்தம் 592 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதுல உமன்ஸ் 278 பேரும் மென்ஸ் 314 பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சைனாவை பொறுத்தவரை 388 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லா கேமுமே இவங்க வந்து விளையாண்டுருக்காங்க. எல்லா கேமுக்குமே இவங்க கோச்சிங் தர்றாங்க. எல்லா கேம்லையும் ஒலிம்பிக்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்க. எக்கச்சக்கமான மெடல் அடிக்கிறாங்க. ஆனால் இந்திய மக்கள் தொகையை கம்பேர் பண்ணும்போது இந்தியா என்ன பண்ணுது அப்படிங்கிற கேள்விக்குறி இருக்கு இல்லையா? இங்கேயும் எக்கச்சக்கமான டேலண்டடான பீப்புள்ஸ் எல்லாம் இருக்காங்க. அப்புறம் ஏன் இந்தியா மெடல் அடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. மற்ற நாடுகளையும் இந்த கேம் பாலிடிக்ஸ் எல்லாம் இருந்தாலும் எப்படியாவது என்னோட நாடு நிறைய மெடல் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூட்டு தான் போயிட்டு இருக்காங்க. இங்க திறமையான பீப்புள்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காம இங்கேயே சுத்தி சுத்தி வந்துட்டு தான் இருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த ஒலிம்பிக்ல 329 ஈவெண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த கேம்ஸுக்கெல்லாம் சரியான ஆட்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பிராக்டிஸ் எல்லாம் கொடுத்து ஒலிம்பிக்கு அனுப்ப வேண்டியது நம்ம கவர்மெண்டோட வேலை. இந்த வருஷம் 16 கேம்ல வந்து இந்தியா விளையாடவே இல்லைங்க. விளையாண்டிருந்தா ஒரு வேளை ஏதாவது ஒரு மெடல் கிடைச்சிருந்தாலும் அது இந்தியாவுக்கு வந்து போனஸ் தானே. இந்த ஒலிம்பிக்கு வர்ற ஒரு சில கண்ட்ரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ஷிப்பே இல்லாம வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்த பாகிஸ்தானை சேர்ந்த நசீம் பார்த்தீங்கன்னா ஈட்டி எறிதல்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணியிருக்காரு. இதுல இந்தியாவை சேர்ந்த நீரஜ் சோப்ரா பார்த்தீங்கன்னா போன டைம் கோல்டு வின் பண்ணாரு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா சில்வர் வின் பண்ணியிருக்காரு. இந்தியாவை பொறுத்தவரை ஒலிம்பிக்கு நல்ல ஸ்பான்சர்ஷிப்பே இருக்குதுங்க. இங்கே ஆட்களை தேர்வு செய்து எடுத்துட்டு போறதுல தான் சிக்கலே இருக்கு. இங்கிருந்தும் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணும், நிறைய கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ணும், அப்பதான் நிறைய மெடல் கிடைக்கும். இதை தாண்டி இந்திய மக்கள்ல நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா அப்படின்னாலே கிரிக்கெட் தான் பெஸ்ட் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு.
ஏன்னா இங்க நம்ம நேஷனல் கேமே ஹாக்கிங்க, அதை யாருமே கொண்டாடுறதில்ல, கிரிக்கெட்டை தான் எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கோம். கிரிக்கெட் கோச்சிங்க்கு அனுப்புற மக்கள் இந்த 329 ஈவெண்ட்ல ஒரு ஈவெண்ட்டாவது தன்னோட குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்திருந்தா ஒலிம்பிக்கு அவங்களும் ரெடியா இருப்பாங்க. நெக்ஸ்ட் டைம் நடக்கிற ஒலிம்பிக்லயாவது இந்தியாவிலிருந்து போறவங்க எல்லா கேம்லுமே பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிற விருப்பம் எனக்கு இருக்குங்க. மெடல் கிடைக்குதோ இல்லையோ எல்லா கேம்லையும் பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு எங்க கிட்டையும் ஆளுங்க இருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு தனி பெருமை தாங்க. நீங்க சொல்லுங்க, மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியா பாத்தீங்கன்னா வெறும் 117 பேர் தாங்க போயிருக்காங்க, ஆண் பெண் எல்லாத்தையும் சேர்த்து. 32 மெயின் கேம்ஸ்ல இந்தியா வெறும் 16 கேம்ஸ்ல தான் பார்ட்டிசிபேட்டே பண்ணிருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க.